kadhaikelu kadhaikelu நிஜமான kadhaikelu.
2 மாதங்களுக்கு பிறகு.
ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா, என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அர்ஜுன், நீ எப்படி இருக்க, எங்க இருக்க? நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்ப்பா. சரி, அப்ப வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறியா? சும்மா சொல்லுங்கப்பா, நான் வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டேன், என்னன்னு சொல்லுங்க. ஒண்ணும் இல்லப்பா, நான் இன்னும் 2 நாள்ல ஊருக்கு வர போறேன். அப்படியா, சரிப்பா. அதான் உனக்கும் சரோக்கும் நிச்சயதார்த்தம் வைக்கணும்ல, நீ இப்ப ஊருக்கு கிளம்பி வந்துடுறியா? ஹலோ அர்ஜுன், பேசுறது கேக்குதா? என்ன பதில் சொல்லாம இருக்கா? கேக்குதுப்பா. சரிப்பா வந்துடுறேன். எப்ப வரணும்? என்னடா எப்ப கிளம்பி வரணும்னு கேக்குற? சரோ கல்யாணம் பண்ணீங்க வைங்கன்னு தாம் தும்னு குதிச்சுட்டு இருந்த, இப்ப நிச்சயதார்த்தம் இருக்கு கிளம்பி வானா உடனே கிளம்பி வருவான்னு கேட்காம எப்ப கிளம்பி வரேன்னு கேக்குறேன். என்னடா ஆச்சு? ஒண்ணும் இல்லப்பா, நீங்க 2 நாள் கழிச்சு வரேன்னு சொன்னீங்களா, அதான் நான் எப்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இன்விடேஷன் எல்லாம் அடிச்சாச்சு அர்ஜுன், நீ உடனே வந்தா தானே வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் கலகலன்னு இருக்கும். அப்பா நானும் 2 நாள் கழிச்சே வரேன்ப்பா. அப்படியா, சரி 2 நாளே வா, என்ன உடம்பு பாத்துக்கோ, வச்சிடறேன். சரிப்பா வச்சிருங்க.
என்னாச்சு சார், வந்ததுல இருந்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க, எது கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னாச்சு?
அப்பா கால் பண்ணியிருந்தாரு சுஷ்மா.
என்ன விஷயம்?
அப்பா ஊர்ல இருந்து வராராம், எனக்கும் சரோக்கும் என்கேஜ்மெண்ட் வைக்கிறதுக்காக.
அதுக்குள்ள 2 மாசம் ஆயிடுச்சா சார்?
ஆமா சுஷ்மா,
இந்த 2 மாசம் ரொம்ப ஃபாஸ்டா போயிடுச்சோ?
நீ சொன்னது உண்மைதான் சுஷ்மா. இந்த 2 மாசம் எப்படி இவ்வளவு ஃபாஸ்டா போச்சுன்னே தெரியல. இந்த சரோ என்னை படுத்தின பாட்டுல நான் மட்டும் தனியா இருந்திருந்தாலோ இல்ல எங்க வீட்லயே இருந்திருந்தாலோ எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருந்திருக்கும். ஆனா நீ என் கூட இருந்ததுனால இந்த 2 மாசம் எனக்கு பெரிய கஷ்டமாவே தெரியல. இல்ல இல்ல, என்னை கஷ்டம் தெரியாம நீ பாத்துக்கிட்ட. நான் அன்னைக்கு சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றேன் சுஷ்மா. நம்ம ஒண்ணு நினைச்சு ஒரு விஷயத்த செய்வோம், ஆனா அதுல இறைவன் வேறொரு விஷயம் வச்சு வந்திருப்பான், அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரிதான் நான் ஊர்ல இருந்து வந்தது உனக்கு ஆறுதலா இருக்கணுங்கிறதுக்காக தான். ஆனா நடந்தது என்ன, எனக்கு ஒரு கஷ்டம் வந்து எனக்கு ஆறுதலா எனக்கு ஒரு துணையா நீ இருந்த. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? எனக்காக யோசிக்கிறதுக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருந்திருக்கணும். என் ஃப்ரெண்டு ரவியை நான் அடிக்கடி மிஸ் பண்ணுவேன். சரோவோட பிரச்சனையில அவன்கிட்ட பேச முடியாம அப்படியே போயிடுச்சு. ஆனா இப்போ நான் அவனை மிஸ் பண்றதே இல்லை. உன் மூலியமா நான் அவனை பாக்குறேன்.
இதுல என்ன இருக்கு சார், நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். நீங்க எப்போ ஊருக்கு கிளம்புறீங்க?
இன்னும் 2 நாள்ல ஊருக்கு கிளம்பணும் சுஷ்மா. எனக்கு ஊருக்கு போகணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க, பயமா இருக்கா? ஏன்?
என்னன்னு தெரியல, ரொம்ப பதட்டமா இருக்கு. இத்தனை வருஷமா லவ் பண்ணி பல போராட்டத்துக்கு அப்புறம் எங்க நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. இந்த நேரத்துல நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஆனா அந்த சந்தோஷம் எனக்கு துளி கூட இல்ல சுஷ்மா. ஏதாவது தப்பா நடந்துருமோன்னு தோணிக்கிட்டே இருக்கு மனசுல.
நீங்க தேவையில்லாம ஏதாவது நினைச்சு பயப்படாதீங்க சார், அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது.
இல்ல சுஷ்மா, எனக்கு என்னமோ அப்படிதான் தோணிக்கிட்டே இருக்கு. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
என்ன ஹெல்ப் சார்? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க
என் கூட நீயும் ஊருக்கு வரியா?
சார்.
என்ன சார் சொல்றீங்க? நான் உங்க கூட ஊருக்கு வரவா?
ஆமா சுஷ்மா, நீ என் கூட இருந்தா எனக்கு ஒரு தைரியமா இருக்கு. அதுக்காக தான் கேக்குறேன், ப்ளீஸ் என் கூட நீ ஊருக்கு வாயேன்.
ஐயோ சார், நீங்க வேற. நான் ஊருக்கு வந்தா பிரச்சனை இன்னும் பெருசாயிடும். அதெல்லாம் சரிப்பட்டு வராது சார். நான் உங்களுக்காக ப்ரே பண்றேன். நீங்க ஊருக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஏதோ நீ சொல்ற. சரி போற, எல்லாம் நல்லபடியா நடந்தா சரிதான்.
என்னாச்சு, இன்னும் அவங்க வரலையே? கிளம்பி வர சொன்னாங்க, வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். நம்ம எதுவும் கால் பண்ணி பார்ப்போமா?
மன்னிச்சிடுமா, ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனோ. பாவம் பிள்ளைத்தாச்சி பிள்ளை வேற. கிளம்பும் போது 4-5 பேர் வந்துட்டாங்கம்மா. சரின்னா உங்களுக்கு பொருள் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கடையை அடைச்சிட்டு வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோ.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்ல. வர சொன்னீங்களே, இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போதான் ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க.
எத்தனை மாசமா?
7 மாசமா.
அப்படியா, 7 மாசமா? மன்னிச்சிடுமா, பாவம் உன்னை அலக்கழிச்சிட்டேன்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. முக்கியமாக ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே.
ஆமாம்மா, போன்லயே சொல்லியிருப்பேன். ஆனா உன் சூழ்நிலை அங்க எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. நான் பாட்டுக்கு ஏதாவது பேசி வச்சு அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அதனாலதான் சரி வெளியே பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு உன்னை எங்க பஸ் ஸ்டாப்க்கு வர சொன்னேன்.
சொல்லுங்கம்மா.
அது ஒண்ணும் இல்ல மரகதம், அன்னைக்கு வந்து குமாரும் சரோவும் விரும்புறாங்க. அவங்க 2 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வைக்கிறது என் பொறுப்பு. எங்க வீட்டுல பேசி நான் எப்படியாச்சும் சம்மதம் வாங்குறேன், எனக்காக ஒரு மாசம் பொறுத்துக்கோங்கன்னு நீ சொன்ன. இப்ப 2 மாசம் ஆயிடுச்சுமா, எந்த பதிலும் சொல்லல. அதான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வர சொன்னேன்.
ஆமாம்மா, எங்கள் அப்பா 2 நாள்ல ஊர்லேருந்து வராரு. அவர் வந்ததுக்கப்புறம் நான் வீட்டில் பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேம்மா.
அப்படியா, சரிம்மா. அதான் என்னடா எந்த பதிலும் சொல்லலையேன்னு கூப்பிட்டேன். சரிம்மா, அவர்கிட்ட பேசிட்டு ஒரு நல்ல முடிவா சொல்லு என்ன.
கவலைப்படாதீங்கம்மா, நிச்சயம் நல்ல பதிலாக தான் சொல்லுவேன்.
ஆ சரிம்மா. சரி வாமா, ஜூஸ் குடிச்சிட்டு போவ. வெயில பாவம் எவ்வளவு நேரமா நின்னுகிட்டு இருக்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. என் பொண்ணை வீட்டில் வேற விட்டுட்டு வந்திருக்கேன். அவ நான் இல்லைன்னா வேற அழுவா. நான் கிளம்புறேன், லேட் ஆயிடுச்சு.
அப்படியா, அவளுக்கு என்ன வயசாகுது?
அவளுக்கு 3 வயசு ஆகுது.
அப்படியா, சரிம்மா, அப்ப நான் வரேன். நீ பார்த்து ஜாக்கிரதையா போ. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு என்ன.
ஆ சரிம்மா, நானும் போயிட்டு வரேன். என்ன சரோ, உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? என்ன என்ன ஏமாத்தலான்னு பாக்குறியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல நீ. பின்ன என்ன, நீ உண்மையை ஒத்துக்கிறேன்னு சொன்னனால தானே நான் குமார் வீட்டுல போய் உனக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கும்னு உங்க வீட்டுல வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தேன். நீ சொல்லி 2 மாசம் ஆக போகுது. இப்போ உனக்கும் அர்ஜுனுக்கும் நிச்சயதார்த்தம் வைக்க போறாங்க. நீ இன்னும் சொல்லாம இருந்தேன்னா என்ன அர்த்தம்? இல்ல அண்ணி, அர்ஜுன் மாமாவும் பெரிய மாமாவும் இன்னும் ஊர்ல இருந்து வரல. அவங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்னு இருக்கேன் அண்ணி. அவங்க 2 பேரும் எதுக்கு? நீ உங்க அண்ணன் கிட்ட தானே சொல்ல போற? இல்ல அண்ணி, அவங்களும் வந்ததுக்கு அப்புறம் சொன்னாதான் சரியா இருக்கும்னு பட்டுச்சு. ஆளாள் கிட்ட ஒவ்வொரு தடவையும் அசிங்கப்படுறதுக்கு என் மனசுல சக்தி இல்ல அண்ணி. இப்ப நீ என்னதான் சொல்ற? நீ எப்பதான் அவர்கிட்ட சொல்லுவ? பெரிய மாமாவாவது வீட்டுக்கு வரட்டும் அண்ணி, அதுக்கப்புறம் நான் அண்ணன் கிட்ட பேசுறேன். இத பாரு, அவங்க வந்ததுக்கு அப்புறமா நீ பேசலன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நீ என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியதா இருக்கும். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி, நான் கண்டிப்பா அண்ணன் கிட்ட பேசுறேன்.
ரொம்ப ஆடாதீங்க, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான். உங்க மொத்த ஆட்டத்தையும் எப்படி முடிக்க போறோம்னு பாருங்க.
அர்ஜுன் தம்பி, கவலைப்படாம ஊருக்கு போயிட்டு வாங்க, எல்லாம் நல்லபடியா தான் நடக்கும். போன தடவை தான் நிச்சயதார்த்தம் தள்ளி போயிடுச்சு, இந்த தடவை அந்த மாதிரி எதுவும் ஆகாது. நீங்க ஊருக்கு போயிட்டு உங்க நிச்சயதார்த்தம் எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டு நீங்க எப்ப விருப்பப்படுறீங்களோ அப்ப வாங்க.
சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
சரி தம்பி.
பாட்டி, நானும் அர்ஜுன் சாரோட ஏர்போர்ட் வரைக்கும் போறேன் பாட்டி.
அப்படியா? சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
ம்.
மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. மண்ணில் இந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ?
ஏய், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாம்மா, ஞாபகம் இருக்கு.
எதுவும் மறக்கலையே?
ஐயோ இல்லம்மா, எல்லாம் ஞாபகம் இருக்கு.
அந்த பொன்னம்மாவோட புருஷன் வந்துட்டான். நீ போய் உங்க அண்ணன் கிட்ட நான் சொன்ன மாதிரியே பேசு, வேற எதையும் மாத்தி பேசிடாத.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, அந்த மஞ்சுக்கு போன் போடு. அவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல, பயந்துகிட்டே இருந்தா. ஏதாவது காரியத்தை சொதப்பி வச்சுட்டான்னா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. சீக்கிரம் அவளுக்கு கால் பண்ணு.
ம் சரிம்மா. டேய் ஹரி, என்னடா ஆச்சு? கரெக்டா முடிஞ்சிடும்ல, எதுவும் ப்ராப்ளம் வந்துடாதே.
ஒன்னும் ப்ராப்ளம் வராது. அவ அந்த லிங்கை தொட்டா மட்டும் போதும்.
ஏண்டா, என் பேர் எதுவும் வெளியே வந்துடாதே.
உன் பேர் எதுக்குடி வெளியே வர போகுது? உன் பேரை எழுதி அனுப்ப போறேன்.
இல்லடா, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அதான்.
பயந்தா எதுக்குடி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
என் தலை எழுத்து எதுவும் வெளியே சொல்றதுக்கு இல்ல. ஐயோ, இப்ப யார் கால் பண்றா? ஹலோ மஞ்சு, அம்மா பேசுறாங்க, ஸ்பீக்கர்ல போட்டிருக்கேன், பேசு. ஹலோ சொல்லுங்க ஆண்டி.
என்னடி எங்க இருக்க? நான் சொன்ன வேலை என்ன ஆச்சு?
அங்கதான் ஆண்டி இருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிரும்.
சரி சரி, ஒன்னும் தப்பாயிடாத.
அதெல்லாம் ஒன்றும் தப்பாயிடாத ஆண்டி, அவ என்னோட ஃப்ரெண்டு தான்.
சரி சரி, விஷயம் வெளியே போயிடக்கூடாது. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, பாத்துக்கலாம். சரியா? காரியத்தை கரெக்டா முடிச்சிடு. என் பேர் எங்கேயும் வெளியே வந்துடக்கூடாது, அவ்வளவுதான். வச்சிடுறேன். இந்த மாதிரி உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், என்ன நடந்தாலும் எனக்கு இதுல சம்மந்தம் இருக்கிற மாதிரி காட்டிக்க கூடாது.
ஆ சரிம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி போ, உன் அண்ணிய கூட்டிட்டு போய் உன் அண்ணன் கிட்ட ஆரம்பி. பாத்துடி கவனம்.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். என்ன சரோ, அப்பாவும் ஊர்ல இருந்து வந்தாச்சு, நீ எப்பதான் சொல்ல போற? உன் பின்னாடியே நான் சுத்திக்கிட்டே இருக்கணுமா? எப்ப சொல்லுவ எப்ப சொல்லுவேன்னு? இல்ல அண்ணி, நான் மனச தைரியப்படுத்திக்கிட்டேன். நான் அண்ணன் கிட்ட உண்மையை சொல்லிடலான்னு இருக்கேன். போ, போய் சொல்லு. இதுக்கெல்லாம் நான் நட்சத்திரமா பாத்துட்டு இருப்பாங்க, போய் சொல்லு போ. ஆனா நீங்க தான் அண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ என்ன ஹெல்ப் பண்ணணும்? உனக்கு பண்ணதெல்லாம் போதாதா?
நீங்க தான் அண்ணன் கிட்ட சொல்லணும். நான் சொல்லணுமா? என்ன விளையாடுறியா? நீ தானே உன் வாயால உண்மையை ஒத்துக்கிறேன்னு சொன்ன. ஐயோ இல்ல நீ, நான் தான் அண்ணன் கிட்ட சொல்லுவேன். என்னை தயவு செஞ்சு அண்ணன் கிட்ட கூட்டிட்டு போய் நான் அவர்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு மட்டும் சொல்லுங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. சரி வா. என்னங்க?
என்ன மரகதம் சொல்லு.
எங்க இங்க கொஞ்சம் பாருங்க.
என்னம்மா சொல்லு, ஒரு முக்கியமான அக்கௌண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எதுவா இருந்தாலும் சொல்லு.
இங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இங்க கொஞ்சம் திரும்புங்க.
என்ன சொல்லு சீக்கிரம்.
சரோ உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக வந்திருக்கா.
முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்? ஏ சரோ, ஏன் அங்க அவ பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க? இங்க முன்னாடி வா. என்ன விஷயம்? என்ன இருந்தாலும் என்கிட்ட வந்து சொல்ல வேண்டியது தானே. அது என்ன அண்ணி என்ன தூது புதுசா?
இல்ல அண்ணே, எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு அதான்.
என்ன பயம்? என்ன இருந்தாலும் சொல்லு.
அண்ணே அது வந்து நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
தப்பு பண்ணிட்டியா? என்ன சொல்ற?
அண்ணே நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். என்ன இவ தனியா பேசணும்னு சொல்றா? எதுவும் வம்பிழுத்து விட்டுவாளோ? நம்ம இங்க இருந்து போகவே கூடாது.
தனியா பேசணுமா? தனியா பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவ யாரு? உன் அண்ணி தானே? அவளை தானே துணைக்கு கூட்டிட்டு வந்து என்கிட்ட பேசணும்னு. அவ இருந்தா என்ன சொல்லு.
ஐயோ அண்ணே, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். இவளை நம்பலாமா?
மரகதம், நீ கொஞ்சம் வெளியே இருமா.
இல்லைங்க நான்.
அதான் அவ தனியா பேசணும்னு சொல்றால, கொஞ்ச நேரம் வெளியே இரு போ.
சரிங்க.
என்ன விஷயம் சொல்லு.
என்ன பேசுறா? ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதே. ஐயோ பயமா இருக்கு. இவ பாட்டுக்கு ஏதாவது எக்குத்தப்பா சொல்லிடுவாளோ? நான் என்ன பண்றது? இவரை வெளியே போன்னு சொல்லும்போது இல்ல நான் போக மாட்டேன் இங்கேதான் இருப்பேன்னு சொல்ல முடியுமா? ஐயோ என்ன பேசுறான்னு தெரியல.
வா போன்னு சொல்றேன்ல, எவ்வளவு தைரியம் இருக்கணும். என்ன மரகதம் இதெல்லாம்? என்ன நடக்குது நம்ம வீட்டுல? சரோ சொல்றதெல்லாம் உண்மையா? உனக்கு இந்த உண்மை முன்னாடியே தெரியுமா? ஏன் இதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
ஆமாங்க, அவ சொல்றது எல்லாம் உண்மைதான். எனக்கு முன்னாடியே இதெல்லாம் தெரியும். ஆனா இத எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியாம தான் நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் சரோ கிட்ட எத்தனையோ தடவை சொன்னேங்க, ஆனா அவ தான் கேட்கவே மாட்டேன்ட்டா.
என்ன மரகதம், இதைத்தான் கொஞ்ச நாளா சொல்ல வந்து சொல்ல வந்து சொல்லாம இருந்தியா?
ஆமாங்க.
நான் அப்பவே உன்கிட்ட கேட்டேன்ல, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு. நீ அப்பவே சொல்லியிருந்தா நிச்சயம் வரைக்கும் இது வந்திருக்காதுல்ல.
இல்லங்க, நான் அம்மா கிட்டயும் எத்தனையோ தடவை சொன்னேன். ஆனா அவங்களும் கேட்கவே இல்லை. என்னால இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. அதனாலதான் அந்த சத்தியத்தை மீறி என்னால உங்ககிட்ட எதுவுமே சொல்ல முடியலங்க.
நல்லா வாங்குவாங்க சத்தியம். இப்ப நீ சொல்லாதனால தானே இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. இதை நான் சும்மா விட போறது இல்ல. வாங்க நீங்க ரெண்டு பேரும் கூட.
எங்கங்க?
உங்க அம்மா அப்பா கிட்ட பேச வேணாம், இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது. நான் நடக்க விட மாட்டேன்.
எங்க நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா மரகதம், வா என் கூட.
திட்டியா? பத்திரிக்கை எல்லாம் வந்துருச்சுப்பா, உன்னை பார்க்கத்தான் வந்துட்டு இருக்கோம். பாரு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
என்னாச்சு ரத்னம்? எதுக்கு இப்படி பத்திரிக்கை எல்லாத்தையும் தூக்கி வீசுற?
தயவு செஞ்சு உங்க வாயால என்ன ரத்னம்னு கூப்பிடாதீங்க.
என்னங்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுறீங்க?
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இருன்னு சொல்லிட்டேன். எல்லா பிரச்சனையும் ஒன்னாலதான். என்ன ஆச்சு ரத்னம்? எதுக்கு இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கீங்க? மாமா நீங்க கொஞ்ச நேரம்.
என்ன ரத்னம், கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க? அவரு மாமா.
அதுக்கு என்ன செய்ய சொல்றீங்க? ஏன் அத்தை, உங்களை அத்தனை கூப்பிடவே வாய் கூசுது. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எங்க குடும்பம் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணுச்சு? இந்த மனுஷன் உங்களை விட்டுட்டு போனாரே, அப்ப எங்க வீட்டுக்கு தானே வந்தீங்க? எங்க அப்பா தானே உங்களை அரவணைச்சாரு. எங்க அம்மா முன்ன பின்ன ஏதாவது சொன்னாலும் அவங்க ஒண்ணும் உங்களை வீட்டுல ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லலையே. அவங்க ஏத்துக்கிட்டனால தானே வீட்டுல வந்து இருந்தீங்க. தோ இங்க நிக்கிறாளே, இவ கல்யாணத்தப்போ எங்க அம்மா என்னென்னமோ பண்ணாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா எங்க அப்பா அதுக்கு காரணமான எங்க அம்மாவை தண்டிக்கணும்னு இவளை என்ன கல்யாணம் பண்ண சொல்லி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல. உங்க குடும்பத்துக்கு நாங்க எல்லாமே நல்லது தானே பண்ணோம். பின்ன எதுக்கு எங்க குடும்பத்தை இப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்னங்க, நீங்க என்ன பேசுறீங்க? அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணாங்க?
என்ன மரகதம், என்னமோ புதுசா கேக்குற? நீ தானே சொன்ன.
ஏங்க, நான் என்ன உங்ககிட்ட சொன்னேன்?
என்ன மரகதம், என்ன ரத்னம் கிட்ட என்ன சொன்ன?
அம்மா, நான் எதுவுமே சொல்லலம்மா. அம்மா, இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரியலம்மா. அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன குடும்பத்தோட சேர்ந்து நாடகம் ஆடுறீங்களா?
டேய் ரத்னம், என்னடா எங்க பிரச்சனை?
என்ன மன்னிச்சிடுங்கம்மா, நீங்க எத்தனையோ தடவை சொன்னீங்க இந்த குடும்பத்தை நம்பாதடா, இவங்க நல்லவங்க கிடையாதுன்னு. ஆனா நான் தான் உங்க பேச்ச கேட்காம போயிட்டேன். நான் நம்பினதுக்கு இவங்க எல்லாரும் சேர்ந்து நல்லா என் கழுத்தை அறுத்துட்டாங்கம்மா.
ஐயோ, இங்க என்ன நடக்குது? இந்த சரோ என்ன சொல்லி தொலைஞ்சான்னு தெரியலையே.
இப்பதான் இவங்க சுயரூபம் என்னங்கிறதே எனக்கு தெரிஞ்சிருக்கு.
ரத்னம், என்ன நடந்ததுன்னு சொல்லாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருந்தா எங்களுக்கு எப்படிடா புரியும்? என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. யார் உன்கிட்ட என்ன சொன்னா?
அப்பா என்னாச்சுப்பா? ஏதாவது பிரச்சனையா? என்னன்னு தெரியல அர்ஜுன், உன் மாமா தான் ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். அம்மா என்னாச்சுமா?
டேய் அர்ஜுன், என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்கடா. நிச்சயதார்த்தத்தோட பத்திரிகையை எடுத்துட்டு ஆசையா வந்ததுக்கு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு ஏதோ நம்ம தப்பு பண்ண மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருக்கான்.
இந்த பாருங்க, ரொம்ப நடிக்காதீங்க. என்ன இத பாருங்க, எங்க அம்மா உங்ககிட்ட முன்ன பின்ன ஏதாவது நடந்துகிட்டு இருந்தா நீங்க அதை எங்க அம்மா கிட்ட தான் இது பண்ணிருக்கணும். என் தங்கச்சி என்ன பாவம் பண்ணா? அவ வாழ்க்கையை ஏன் கெடுக்கணும்னு நினைச்சீங்க? நல்லவங்க மாதிரி வந்து பொண்ணு கேட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணி போய் அவளை கொடுமைப்படுத்தி அதுல சந்தோஷம் அனுபவிக்க நினைக்கிறீங்க. நீங்க எல்லாம் ஒரு மனுஷியா? இத மரகதம் என்கிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு அவகிட்ட சத்தியம் வாங்கியிருக்கீங்க.
என்னங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லைங்க. இந்த சரோ உங்ககிட்ட வேற ஏதோ மாத்தி சொல்லிருக்கா. அண்ணி, நான் என்ன மாத்தி சொன்னேன்? நீங்க எதை சொன்னீங்களோ அதை தான் நான் சொல்றேன். இப்போ நீங்க தான் உங்க அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறமா மாத்தி பேசுறீங்க. நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? அர்ஜுன் உன்னை உண்மையாவே லவ் பண்ணல, நாங்க கஷ்டப்பட்ட காலத்துல உங்க அம்மா எங்களுக்கு பண்ண கொடுமைக்காக தான் எங்க அம்மாவும் அர்ஜுனும் உன்னை கல்யாணம் பண்ணி அந்த பழிய தீர்க்கிறதுக்காக பாக்குறாங்க. நீ அதை மாட்டிக்காத சரோ, என்ன இருந்தாலும் நீ என் நாத்தனாரு, எங்க அம்மாவை என்னால சொல்ல முடியாது, தயவு செஞ்சு நீ இதை உங்க அண்ணன் கிட்ட சொல்லுன்னு நீங்க தானே சொன்னீங்க. அடி பாவி, ஏன் இப்படி பேசுற?
என்ன மரகதம், நான் தான் உங்ககிட்ட கேட்டேன்ல, சரோ சொன்னதெல்லாம் உண்மையானு சொல்லிட்டு ஆமா ஆமான்னு தலையாட்டின. எங்க அம்மா சத்தியம் வாங்கினாங்க அது இதுன்னு சொன்ன, வீட்டுல பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லாம இருந்தேன்னு சொன்ன, பின்ன அதெல்லாம் பொய்யா?
ஐயோ இல்லைங்க, ஏதோ தப்பு நடந்திருக்குங்க. பிரச்சனையே வேற. இந்த சரோ இருக்கால, அவ தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு என் தம்பிய விரும்பலதான் நடிச்சுக்கிட்டு இருந்தா. அதை தான் அவ உங்ககிட்ட வந்து சொல்றான்னு நினைச்சேன். இவ வேற ஏதோ சொல்லி வச்சிருக்காங்க.
மரகதம்,
அம்மா அப்படி என்ன பாக்காதீங்கம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலம்மா, அவ பொய் சொல்றாம்மா.
ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க கிட்ட சரோ பணத்துக்காக நடிக்கிறான்னு சொன்ன, அவங்க கிட்ட போய் நாங்க நடிக்கிறோம்னு சொன்ன, உனக்கு என்னதான் வேணும்? உன்னை ஏன் வயித்துல சுமந்து பெத்தேன்னு நினைச்சாலே எனக்கு அசிங்கமா இருக்குடி.
அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா, அர்ஜுனோட நல்லதுக்கு தான்.
வாய மூடு, போதும். நீ எனக்கு செஞ்ச நல்லதெல்லாம் போதும். உன் கூட தம்பியா பிறந்தேன் பாரு, நான் என்ன பாவம் செஞ்சேனோ?
ஐயோ தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க. நான் பொய் சொல்லல, அவ தான் பொய் சொல்றா. சரி அண்ணி, நான் பொய் சொல்றதாவே இருக்கட்டும். என்கிட்ட அர்ஜுன் உனக்கு சரியா இருக்க மாட்டான், அவன் உனக்கு கல்யாணம் பண்ணா உன் வாழ்க்கை நல்லா இருக்காது, அதனால நீ குமார தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு குமார் வீட்ல போய் எனக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு நீங்க தானே வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. சரோ இப்படி பேசாத, மனசாட்சி இல்லாம பேசாத. அம்மா நான் சொல்றது தயவு செஞ்சு நம்புங்கம்மா, அவ பொய் சொல்றாம்மா. நான் நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுவேனாம்மா, தயவு செஞ்சு என்ன நம்புங்கம்மா.
சரி சரி, நான் நம்புறேன்.
மா என்னமா?
இருடா இரு, இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு பார்த்துட்டு தான் போகணும். நீ எந்த தப்பும் பண்ணல, நான் உன்னை நம்புறேன். ஆனா அந்த குமார் வீட்டுல போய் சரோக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நீ வாக்குறுதி கொடுக்கலன்னு என் தலையில சத்தியம் பண்ணு, நான் நம்புறேன். பண்ணு, ஏன் நிக்கிற? பண்ணு.
என்ன மன்னிச்சிடுங்கம்மா, நான் உங்க வீட்ல போய் பேசினது உண்மைதான். ஆனா
அத்தை, இன்னொரு அடி அவ மேல பட்டுச்சுன்னா அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். பண்ற தப்பெல்லாம் நீங்க பண்ணிட்டு அவ உங்களை மாட்டி விட்டுட்டான்னு இப்ப அவ மேல கோவப்படுறீங்களா?
ஐயோ எனக்கு அம்மா என்ன அடிச்சிட்டு போறாங்க, விடுங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணலங்க.
என்ன மரகதம் நீ?
எங்க நான் சொல்றது கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. சரோ உங்ககிட்ட ஏதோ தப்பு தப்பா சொல்லிருக்கா. ஆனா உண்மையில நடந்தது என்னன்னா, சரோ அர்ஜுன லவ் பண்ணலங்க. அவ அவனோட பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அவளை லவ் பண்ணா. அதோட உண்மை அவளே என்கிட்ட ஒத்துக்கிட்டாங்க. அத சொல்றதுக்கு தான் நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன். ஆனா அவங்க வந்து மாத்தி பேசி இவ்வளவு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுட்டாங்க.
என்னது, ஏன் தங்கச்சி பணத்துக்காக இவனை லவ் பண்ணாளா?
ஆமாங்க, இந்த உண்மையை தான் நான் உங்ககிட்ட சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் உங்க தங்கச்சியை பத்தி இப்படி பேசினா உங்களால தாங்கிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியுங்க. அந்த உண்மையை தாங்க நான் உங்ககிட்ட இருந்து மறைச்சேன்.
உங்க அம்மாவை காப்பாத்தணும்னு இப்ப ஏன் தங்கச்சி மேல பழிய தூக்கி போடுறியா?
ஐயோ சத்தியமா இல்லைங்க. எங்க அவ அர்ஜுனை லவ் பண்ணது பொய்ன்ற எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. அவ ஃப்ரெண்டு மஞ்சு பேசினா, அந்த ரெக்கார்டிங்க நான் வச்சிருக்கேன், இருங்க காமிக்கிறேன்.
குடு, நானே பாக்குறேன்.
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
எங்க நேத்து தாங்க பிரியா எனக்கு அனுப்பிச்சா. சரி இருங்க, நீங்க பிரியாக்கு கால் பண்ணுங்க, அவகிட்ட கேளுங்க, அவகிட்ட இருக்கும்.
இத பாரு மரகதம், இது எதுவுமே எனக்கு சரியா படல. நீ சொல்றன்றதுக்காக என் தங்கச்சியவே சந்தேகப்பட்டு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது இல்லனா அப்புறம் நீ என்னை மனுஷனா பார்க்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
ஹலோ அக்கா.
பிரியா, நான் ரத்னம் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க மாமா.
ஏதோ கால் ரெக்கார்டிங் உங்ககிட்ட இருக்காமே, அத நீ மரகதத்துக்கு அனுப்பிச்சியா?
ஆமா மாமா, நேத்து தான் அக்காக்கு அனுப்பிச்சேன்.
அது இப்ப அவ போன்ல இல்ல, அது இருந்தா நீ திரும்ப அனுப்பு.
ஒரு நிமிஷம் இருங்க மாமா, நான் அனுப்புறேன். லைன்ல இருங்க. ஹலோ.
என்ன இன்னும் வரலையே?
மாமா, என் போனை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க போல இருக்கு மாமா. எல்லாமே டெலீட் ஆயிருக்கு.
என்ன என்ன எல்லாரும் சேர்ந்து நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த பாருங்க, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குன்னு சொல்லிட்டேன். இனிமேல் இந்த நிச்சயதார்த்தம், கல்யாணம், எந்த கருமாந்திரமும் இங்க நடக்காது. எல்லாரும் வெளியே போங்க.
என்னங்க?
இந்த பார், வயித்துல புள்ள இருக்குன்னு பாக்குறேன், இல்லனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். தாலி கட்டின பாவத்துக்காக நீ இங்க இருந்துக்கோ, அவங்களெல்லாம் உடனே இப்ப போக சொல்லு.
நீ ஏன் இருக்க சொன்னாலும் நாங்க இங்க இருக்க போறது இல்ல. இத பாருடி, நான் செத்தாலும் நீ வந்து என் மூஞ்சில முழிச்சிடாத சொல்லிட்டேன். வாங்க போலாம்.
அம்மா.
அம்மா ப்ளீஸ்மா போகாதீங்கம்மா.
இந்த பார், என்ன அம்மானு கூப்பிடாதடி. வாங்க போலாம்.
வேஷத்தில் உறவுகளும் வெளிச்சத்தில் உண்மைகளும் பாசத்தின் கதவுகளும் என்றைக்கு திறந்திடும் நெஞ்சே. திரை போடும் சந்தர்ப்பம் மறைந்தோட கூடாதா? காலத்தின் கையில் தான் பதில் உள்ளதா? ஒரு பட்டு பூவில் இரு சொட்டு தேன் துளிகள் சொந்தம் கொண்டதே. அடபாச போரில் வெறும் வந்த சேற்றில் அவை கண்ணீரானதே. யாரோ சொல்லெறிந்தாரோ, யாரோ கல்லெறிந்தாரோ, கண்ணீரோ கலங்கிய நீரோ ஆராய் பெருக வைத்தாரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொருத்தரோட கமெண்ட் தான் நெக்ஸ்ட் எங்களுக்கு வீடியோ மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் பிரஸ் பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை இதே மாதிரி எப்பவுமே எங்க சேனலுக்கும் எங்களுக்கும் கொடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். பாய்.